என் வாழ்வில் செய்திருக்கிற நன்மைகளுக்கு கோடி நன்றி. அதன் பிறகு நானும் தொடர்ச்சியாக செபஸ்தியாருடைய கல்லறைக்கு செல்பவனாகவே இருந்தேன். கடந்த ஆண்டு ரோமாபுரிக்கு சென்ற பொழுது செபஸ்தியார் கல்லறையை பார்த்துவிட வேண்டும், நான் சொன்ன இந்த சாட்சியத்தால் தூண்டப்பட்டு சில சகோதர சகோதரிகள் நீங்கள் எங்களையும் அழைத்துக் கொண்டு போங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே கடந்த ஆண்டு செபஸ்தியார் கல்லறைக்கு நாங்கள் போனோம். ஆனால் மேலே பசிலிக்காவை தான் பார்க்க முடிந்தது. செபஸ்தியாருடைய நினைவு அங்கே இருக்கிற அவருடைய பூத உடலைத்தான் பார்க்க முடிந்தது. ஆனால் அவருடைய பாதாள கல்லறைக்கு, சுரங்க கல்லறைக்கு போக முடியவில்லை. நேரம் கடந்து விட்டது என்று நாங்கள் அங்கே உள்ளே போக முடியவில்லை. ஆகவே இந்த ஆண்டு மே மாதம் உங்களில் யாராவது என்னோடு வர விரும்பினால் வரலாம். அந்த பயணத்திலே செபஸ்தியார் கல்லறைக்கு எப்படியாகிலும் உள்ளே போவது என்று ஒரு தீர்மானம் வைத்திருக்கிறோம். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆண்டவர் அதனை எனக்கு அனுகிரகம் செய்து தருவார். எவ்வாறு ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்முடைய எட்வின் வந்த பிறகுதான் வெள்ளாளங்கோட்டைக்கு வர வேண்டும் என்று இருக்கிறதோ, அப்படி செபஸ்தியாருடைய அந்த கல்லறைக்கு, பசிலிக்காவுக்கு அவரை நடத்தி கொண்டு போவார். மீண்டும் எனக்கு நன்றி சொல்லுகிற, திருப்பலி நிறைவேற்றுகிற பெரும்பேற்றினை ஆண்டவர் தருகிறார், தருவார்.